ஐயோ மன்னா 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 மாநில வாயா.
தளபதியாரே, ஐயா ஐயா,
என்ன
ஏன் கடவுளை
ஐயா
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்தார். நானா போயிட்டேன், நானா போயிட்டேன், நானா போறேன். ஓட்டு காலம் ஓடு.
எப்பா ஓயா ராஜா, டேய் வடமல, நம்ம 16 பேரும் ஒன்னா தானடா வேன்ல வந்தோம். உனக்கு மட்டும் எப்படிடா ஏமா வந்திருப்பா என் சீமானே? அப்பா எங்களை விட்டுட்டு போவ எப்படிடா மனசு வருது?
தலைகாணி பாக்குறாரு இப்போ. தலைகாணி பாக்குறது.
என் ராஜா, நீ பஸ்ல சீட்டு கூட உக்கார மாட்டியாப்பா? நீ நின்னுக்கிற தரப்பா வருவ. நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவி. அத பார்த்து நாங்க சிரிச்சு கடுப்போமே. அந்த காலம் எப்படா வரும்? உனக்கு என்னைக்குடா ஆயாம வருவான்? எப்பா ஐயோ கடவுளே, மதியானம் போன் பண்ணின்னா ஒரு நாடகம்னு கேட்டான் அம்மா. ராமாபுரம் பக்கத்துல நம்ம வேளாம்பூர் தான் நாடகம் சொன்னோம். கடவுளே, வேனு வந்து நின்னதோ இல்லையோ, இறங்கணும் ஒண்ணு என்ன கேக்குறான்? யாரு விட்டு சோறு போடுறாங்கன்னு கேக்குறான் அம்மா.
சைலன்ஸ், சைலன்ஸ். ஏய், யாரு
ஊரு வரம் பழுகுது.
எழுந்து வாங்க உட்காராத.
ஊத்த சோறு ஆக்கிறது கிடையாதப்பா. மெத்த மேல சாப்பாடு நாங்க எம்மா சொன்ன சீக்கிரம் எப்படித்தான் நாலு கால பாய்ச்சல்ல யாருன்னு தெரியல. ஐயோ, அற்புதமான சாப்பாடு. சாப்பாட்டுல ஒரு குறை சொல்ல முடியாது ஐயா. எல்லாரையும் உட்கார வச்சு தலைவாழ இலை போட்டாங்களப்பா. இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துச்சாடா. ஓயப்பா, ஓயா ராஜா, உனக்கு எப்படிடா யம வந்தா? ஆ
ஏய் ஏய் அவன் ஏய், மூக்க சிந்தி கீழே தானடா போடுவாங்க. ஐஸ்கிரீம் ஆதே. ஏய், ஐஸ்கிரீம் ஆடா, ஐஸ்கிரீம்.
போய போற போயம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
ஏய் ஏய்,
அப்பா, நானாவது மூக்கு சளியை தானே சாப்பிட்றேன்.
பின்னாடி போய் பாரு, ஊத்தி கலக்கி
ஐயோ, ஊரு சோறு போற எல்லாரையும் உட்கார வச்சு அண்ணன் குச்சியில சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்க. அவன் அங்கத்துக்கு பத்தல பழக்குது. பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்கிறான். கவுத்து கொண்டு சுத்தி முத்தி பாக்குறான். சாம்பார் பக்கத்தை பார்த்த உடனே மூஞ்சி தொப்புல விட்டு ஹோட்டல் சாப்பாடு கோழிக்கறி இல்லையான்னு கேட்கறான் பழுக்குது. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான். அவனுக்கு சூத்த கலப்பு. ஐயோ, நாட கடியாடா சொல்லுங்கிறான் கதை. அப்பா, உன்னை எடுக்கிறதுக்கு ஆள் வந்துட்டாங்களாப்பா? என்னப்பா?
எப்பா என் ராஜா, நல்லா மம்டியில வாரி வைக்கிற மாதிரி 3 கரண்டி கோழி கறி வாரி வச்சாங்களாப்பா. வாரி நல்லா காராமணி கோதுற மாதிரி கோதனிய. ஐயோயோ, நீ சாவறதுக்கு தான் கோதனியோ. என் ராஜாவே ராஜாவே. இதெல்லாம் கூட கொடுமை இல்லை. நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான் அம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு,
நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம். அப்ப மூணாவது சாப்பாடு இல்லடா சாப்பிடுறான்.
அந்த கோழிக்கறியை ஊற்றி மிதிச்சுக்கிறான்.
அங்க இருக்கிற மாதிரி குடு.
இந்த பெரிய எலும்பு தொண்டையில மாட்டி கிடக்குது. பக்கத்துல
ஏ
இந்த எலும்பு உள்ள இறங்குறதுக்கு ரசம் ஊத்துன்னு கேக்குறான். ஐயோ, ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்களே, ஒரு வா வாரி வச்சான். ரசத்துல உப்பு இல்லை பழுகுது. உப்பு எடுத்தாருன்னு அந்த அம்மா உள்ள போனாங்க. இதாங்காட்டி கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்துருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும். அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோல மாவை வாரி சோத்துல போட்டு. எப்பா யார் ராஜா, இந்த பாவி நான் வந்த புதுசூல ஆ இ உ ஏ ஐ ஓ அவுனக்கு இந்த பாவி வந்த புதுசுல நான் வாசலிலே வேணும். பக்கத்துல படுத்திருந்த இந்த பாவி சும்மா இருக்க கூடாதா? அத துவர பருப்பு இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா அந்த ஊமை பையனுக்கு சொல்லியிருந்ததில்ல.
ஏய், எப்போ சொல்லியாச்சா?
வரானா?
ஆளை காணுமா? அது பொண்ணு கேக்குறா வரான் பழகுது. வரான்டா டேய். வேற வரான்.
அப்பா, ஐயோ, ராஜா.
ஏ பாடு, ஏ பாடு, ஐயோ, இந்த ஊமை பேரை விட்டு எப்படியா பையன் எங்க போனேன்? எப்பா எப்பா, ஐயோ, இந்த ஊமை பையனை அனாதையா விட்டுட்டு போயிட்டே. அவனுக்கு என்னடா சேர்த்து வச்சுக்கிற சொல்லடா வாடி எப்படியா பையா. என்னது மொழி அடிக்கிறியா? பிஸ்கட்டா? என்னடா சொல்றான் அவன்?
பண்ண என்ன
நான் வேகமா வரேன் பாரு,
பண்ண பண்ண
போட்டியில சேர்த்து வச்சுக்கிறானா பணத்தை?
என்னது
இடுப்பு போட்டியில பணத்தை சேர்த்து வச்சுக்கிறானா?
ஊமை பேசுறது உனக்கு எப்படி புரியுது?
ஏய் பிட்ரே
ஏன் புரியாது எனக்கு? நாங்க ரெண்டு பேரும் தான் இப்ப ஒன்னாக்கிறோமே.
பிட்ரே.
சாவியாப்பா தாத்தாவா? என்கிட்ட உங்கள்கிட்ட கொடுத்தாரா?
என்கிட்ட கொடுக்கலையே.
எங்க வச்சுக்கிறாரு?
அவனே தர சொல்லு, அவனே தர சொல்லு.
ஐயோ, அது சாவி இல்லடா.
ஏய் சரி போச்சு, கடைசி ஆசை இருக்காதுன்னா என்ன என்ன சொல்லு? என்ன பண்றது? நாளைக்கு போல போய் சேர்ந்துட்டான்.
தாத்தா
எப்பவுமே ரெண்டு பேரும் இப்படி தட்டி விளையாடுவாங்க.
விளையாடணுமா? தாத்தா உனக்கு பெருமையா அடிப்பாரா? தாத்தா தாத்தா இப்ப நீ கோவக்காரனாகிற தாத்தாவை எடுக்க சொல்ல கூப்பிடுறோம் போ. அடிக்கணுமா? என்ன பார்த்த பாரு டேய்.
அசந்துச்சா?
தாத்தாவுக்கே சாவடிச்சிருக்கும் போல.
சரி, மீண்டும் உன்னை அழைக்கிறேன். இளவரசே, எப்படி மாண்டார் என்று ஒன்றுமே புரியவில்லையே.
அமைச்சரே, என்னவென்றே தெரியவில்லை. என் தந்தை திடீரென்று இறந்து விட்டாரே. நானோ சின்ன சிறியவன், ஏதும் அறியாதவன். என் தந்தையை ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்து விடுங்கள் ஐயா.
நான் செய்து முடிக்கிறேன். ஏய், இவர் எப்படிப்பட்டவர்?
மாமன்னர்.
மாமன்னர். பல ஆண்டுகளாக இந்த நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார். ஆகவே இவரை ராணுவ மரியாதையோடு அடக்கம் செய்.
ஏய், எப்பமா? ஆ. அந்த வாய்ப்பு கலாச்சாரம். பாத்தியா தாத்தா ஆவி எவ்வளவு வேகமா உள்ள எழுந்து போகுது பாத்தீங்களா? ஏன் அவ்வளவு வேகமா எழுந்து போகுது? பவுடர் கழிச்சிட்டு டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு போகுது. ஒண்டியே போவாது. என்ன பாரு, நானும் வரேன்.
ஏய்.